நான் எட்மண்ட் சொன்னான், உலகத்தினுடைய மையப்பகுதி சிதம்பரம் கோவில் நடராஜ பெருமானுடைய திருவடி. உலகத்தினுடைய முதல் ஊர் நியூயார்க் அல்ல, வாஷிங்டன் அல்ல, உலகத்தினுடைய முதல் ஊர் திருவாரூர் என்று சொன்னான். உலகத்தினுடைய முதல் ஊரே திருவாரூர். நாம எங்க இருக்கிறோம்? இதை சேக்கிழார் பெருமான் பன்னிசைத்தார்கள். அம்பலத்தாடுவான். அம்பலம் என்றால் பொது மன்றம். அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன சொன்னாரு. நாம தெரிஞ்சுக்கிட்டோமா? ஜான் எட்மண்ட் சொன்னான், ஆ, உலகத்தினுடைய மையப்பகுதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது சிதம்பரத்திலே இருக்கிறது என்று நாம் பூரிப்படைகிறோமே. நாம தமிழை படிக்கணும், பன்னிரு திருமுறையை படிக்க வேண்டும். என்னதான் சாதி இருக்கிறது பன்னிரு திருமுறை கேட்கிறான் இன்னைக்கு. என்னையா சாதிச்சது? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட் என்று சொல்லக்கூடிய அபுதாபி நாட்டிலே சிவாலயம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. என்ன சாதிச்சதுன்னு கேட்கிறான். சிவாலயம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. நம் நாட்டினுடைய பிரதமர் இரண்டாயிரத்தி பதினஞ்சு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் அபுதாபி சென்றார்கள். அபுதாபி மன்னர் சுல்தான் முகமது புகாத்திர் அவர்களே, எங்களுடைய இந்தியாவிலிருந்து உங்களுடைய நாட்டிலே வேலை செய்வதற்காக அதிகமான இந்துக்கள் வருகிறார்கள், இருக்கிறார்கள். அவர்கள் வணங்குவதற்கு ஒரு கோவில் இல்லை, ஒரு கோவிலை கட்டி கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த சுல்தான் முகமது புகாதிர் கேட்டார், உங்களுக்கு ஏகப்பட்ட கடவுளாச்சே, எக்கச்சக்கமான கடவுள், எந்த கடவுளுடைய கோயிலை கட்டுறது அப்படின்னு போது நம் நாட்டினுடைய பிரதமருடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய டாக்டர் துர்காராவ், பன்மொழி புலவர், அவரிடத்திலே எழுதி கொடுத்தார்கள். அவருக்கு அரபு மொழி தெரியும், ஆங்கிலம் தெரியும், பார்சி தெரியும், எல்லாம் பல பல மொழிகளை அறிந்தவர். அதெல்லாம் எல்லாருடைய கடவுள் பேர் சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஒரு சில கடவுளுடைய பேரு அவர் குறிச்சு கொடுத்தது சொல்ற நம்ம நாட்டுடைய பிரதமர் துர்காராவ் அவர்கள் சொல்லுகிறார்கள், விளக்குகிறார்கள். படத்தை போட்டோவை காட்டினார். முதல்ல காட்டுந்து வெங்கடேச பெருமாள். சுல்தான் முகமது புகாதிர் கேட்டான், யார் இவரு? இவர் தான் பெருமாள். அப்படியா, எடுத்து வைப்பா. ரெண்டாவது யாரு? விநாயக பெருமான். போட்டோ காட்டினாங்க. இவர் ஐயா யானை மாதிரி இருக்கிறாரு, கடவுள் என்று. ஆ, யானை விநாயகர் இவர் பேரு, எடுத்து வை ஒரு பக்கம். அடுத்து யாரு? முருகப்பெருமான். இவர் ரொம்ப அழகா இருக்கிறாரப்பா. ஆமா, இவருக்கு பேர் அழகு. அப்படியா, எடுத்து வச்சிரு. அடுத்து யாரு? சிவபெருமான். கடைசியா காட்டினாங்க. இந்த செய்தியை சொல்லிவிட்டு என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். சிவபெருமான் இவர் என்னப்பா திரெல்லாம் வச்சிருக்கிறாரு கேட்டார். ஐயா கூட கேட்டார், மகுடமுடி ஐயா கேட்டார். கண்டேர் அவர் திருப்பாதம் கண்டு அறியாததெல்லாம் கண்டேன் என்றார் அப்பர் நாவுக்கரசர். மாதர் பிறை கன்னியார், அது வளரும் தவிர தேயாது. இந்த தமிழை கொடுத்தவன், இந்த தமிழ் வளருமே தவிர தமிழ் தேயாது. இப்பேற்பட்ட சிவபெருமானை காட்டினார்கள். இவர் என்னப்பா சொல்றாருன்னாரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. என்னப்பா விளக்கம்?